போன் நம்பர் ட்ரை பண்ணா தெளிவா சொல்லணும் தம்பி நம்பர் பிசின்னு ஒரு லேடி வாய்ஸ் வருது வாய்ஸ் நல்லா இருக்குது அதை வேணா ட்ரை பண்ணலாமா டேய் அது ஃபோன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்ரா அதனால தான் விட்டு வச்சிருக்கியா டேய் நம்பரை திருப்பி ட்ரை பண்ணுடா யா ஹலோ ஹலோ காமெடி டைம் அர்ச்சனாவா என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க நானு நானு பட் என்ன இப்படி திருதுப்புனு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இட்ஸ் ஆல்ரைட் பரவாயில்ல எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க ராங் நம்பர்

எனக்கே மருந்துச்சு பிளீஸ் கோவப்படாதீங்க ஒரே ஒரு விஷயம் இவ்ளோ அழகான உங்களை நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை அப்புறம் அப்பகுண்ட வார்த்தைக்கு அர்த்தமில்லாம போயிருக்க அதனால நீங்க மார்க்கெட் மார்க்கெட் நாளைக்கு காலையில உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மார்க்கெட் வந்துட்டீங்க வச்சுக்கோங்க நாம அங்க மீட் பண்ணிடலாம் என்ன பயந்துட்டு நாளைக்கு வராம போய்டாதீங்க ஏய் நீ யாரா இருந்தா எனக்கு என்ன உனக்கு பயந்துட்டு நான் எதுக்கு வராம இருக்கணும் இந்த துணிச்சல் தாங்க உங்க எனக்கு பிடிச்சிருக்கு கேட்டுக்கோங்க yellow color shirt black color pant போட்டு உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க கண்டிப்பா வந்துருங்க பை நீர்ல வரியா உனக்கு இருக்குடா ஆமா இந்த வாட்டி ஆபரேஷன் புதுசா இருக்குதே நீயே ஏன் நேரா போப் போறியா நாளைக்கு என்ன நடக்க போன்றது யூ வெயிட் அண்ட் சீ டேய் கருப்பு ஒரு குவாட்டருக்கு இது அதிகம் நம்பர் வாங்குனதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியா உண்மையா சொல்லு எவ்வளவு தந்த சொல்றேன் அதுக்கு ஒரு 200 ரூபாய் செலவாகுமே ஆகும் பரவாலையா போடா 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 டேய் யார் அது இங்க பாறா பாக்குறேன் டேய் குவாட்டர் காசு பட்டு குடியே கடிக்கறியா வேணாம்டா தப்பு பண்ணாத கலக்கா மத்கர்

நீங்க மிஸ்டர் சத்யா தானே ஹாய் இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா அந்த பேரு ஹரிதா எப்படியோங்க இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு ஆமாங்க இதுவரைக்கும் இவன் ஒரு பொண்ணு கிட்ட கூட உட்கார்ந்து பேசினதே இல்லீங்க சும்மா ஆமாங்க பொண்ணுங்க மேட்டர்ல இவனுக்கு ஆ ஆ தெரியாதுங்க நான் இவனும் ஒரு பொண்ணு கிட்ட பேசினாங்க நாம என்னங்க அப்படியே அங்க பழகிக்கிட்டு இருக்கிறோம் நான் உங்ககிட்ட சொல்ல கூடாதா இவன் எதிர் வீட்டுல ஒரு பிகர் வந்து தங்கிச்சுங்க நீங்க சொல்லுங்க

எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா கொடுத்துக்கோ போனது போட்டுங்க எப்படியோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் போவது இன்னைக்கு நிலைக்கணும் அதான் நான் விரும்புறது ஓகே ஓகே சரி சரி இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு குடுத்துட்டேன் நீங்க எதுக்கு தர்றீங்க பரிசு அவனோட தானே ஏய் வேணா தப்பு பண்ணாத வேணாம் பல்காம் நட்கரு இந்த விடாவது கருப்பு நுமில விடாவது துறது கொஞ்சம் சொல்லுதெல்லாம் அவருக்கு மறந்துட்டா மறுபடியும் சொல்ல போறியா பாக்கெட்ல போன் இருக்கா இல்ல ஷர்ட்ல பாக்கெட்டே இல்ல பேண்ட்ல வச்சிருக்கேன் அவளுக்கு எந்த டவுட் வந்துட கூடாது நிச்சயமா வராது வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன நம்பு ஹாய் சத்யா வரல இல்ல முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும்னு சொன்னாரு ஆனா இன்னும் வரல பாருங்களே முக்கியமான விஷயம் அவன் தான் சொல்லிருக்கான் நீங்க வந்துட்டீங்க அவன் இன்னும் வரல பேஸ்ட்ங்க இவன் இந்த மாதிரி தாங்க இத பாருங்க நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க எங்களுக்குள்ள இருக்கிறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு ஆரம்பிச்சி கவுந்த ஷிப் ஏகப்பட்ட ஷிப் எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஷிப்பா அதுவும் இவ்வளவு அழகான பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் யாரோ கேட்டா சிரிக்க போறாங்க மெசேஜ்

குரோர் பதி நிகழ்ச்சியில அமிதாப்ப போன் பண்ணி கேட்கலாமா இவன் ஏன் எங்கன்னு வரேன்னு தெரியல கரெக்ட் டைமுக்கு வந்து வார்னிங் குடுக்கறது ஏன் ஒரு மாதிரி இருக்க பல மாதிரி காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரியா அவன் எங்க கலமிட்டான் திரும்பி வரக்கூடாது என் மனசாட்சி கருவாச்சி உருவத்துல வந்து காவியம் அடைச்சிக்கிட்டு இருக்கு இனிமே நான் உன் கூட சேர மாட்டேன் உழைச்சி சம்பாதிக்க போறேன் உனக்கு என்ன தெரியும் பிச்சை எடுப்பேன்டா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஹோட்டல் சோலாவா கட்டப்புறோம் பிச்சையா தான் கேக்குறேன் கைகள் நல்லா தானே இருக்கு எங்கேயாவது போய் வேலை செய்ய வேண்டியதானே பத்து ரூபாயோட மதிப்பு என்னன்னு தெரியுமா உனக்கு பத்து ரூபாய்க்கெல்லாம் எல்லாம் ரேஞ்சில பைனான்ஸ் பேசக்கூடாது தம்பி போய் வேலையை பாரு பாரு கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் யாரை பார்த்தாலும் கை நல்லா இருக்கு கால் நல்லா இருக்கு இதுக்காக போட இதுக்காக நல்லா இருக்க கையை உடச்சுக்கவா முடியும் ஒண்ணு பண்ணலாம் வாய் பேச முடியாதவனா நடிக்கலாம்

தமிழ்நாட்டுல ஓவரா பெஞ்சதுக்கு காரணமே இந்த மாதிரி தர்ம பத்தின ஜாஸ்தியா இருக்கிறதா போல இருக்கு பிச்சை கேட்டு வந்தவன வாசல்லேயே நிறுத்தாம உள்ள கூப்பிட்டு டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு ஓடுறாங்க இந்தமா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் உள்ள ஏதோ கை வேலையா இருக்கும் போல இருக்கு

மூணு மீனும் ஒன்று

பணம் இருக்கு எடுத்துக்கினிமாவுக்கு போயிட்டு வாப்பா டிக்கெட் கிடைக்காம போயிட போதே நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டே போப்பா இந்த காலத்துல பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போட்டு சினிமாவுக்கு போ அதுவும் மீ <laughs> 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 பிச்சை எடுத்தாது பொழைச்சுக்கிறேன் ஏதோ வீம்பில் சொல்லிட்டு போறேன்னு நினைச்சேன் சொன்ன சொல்ல உறுதியா இருந்து இப்படி சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு அசல் பிச்சைக்காரன் மாதிரி வந்து நிக்கிறப்பா ஐ லைக் திஸ் லுக் ஆன் யூ நோ யூ ஆர் ராங் இதான் இப்ப அமெரிக்காவில் லேட்டஸ்ட் ஃபேஷன் பில் கிளின்டன் சுனாமி மேட்ரா இந்தியா வந்தப்போ எனக்கு இந்த ஷர்ட்டை பிரசன்ட் பண்ணாரு என்ன கூட அங்க கூப்பிட்டுருக்காரு ஓ பெரிய என்ன நோ நோ ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வர மாட்டேன் உங்ககிட்டே வந்துட்டேன் சுத்திரியா ஆமா சுத்துறதுக்காக தான் வந்தேன் ஏதாவது நியூ நம்பர் சுத்தணுமா இல்லடா நோ ஹரிதா ப்ராஜெக்ட்டே முடியாம இருக்கு மை காட் இது உன் சாதனைக்கே ஒரு கலங்க ஏன் கடல் நீர் குடிநீர் திட்டம் மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இவ்வளவு டிலே ஆகுது குத்து விளக்கா இருக்கான்னு மெதுவா அப்ரோச் பண்ணேன் ஆனா நாலு சொத்துக்கள் எது நடந்தாலும் தப்பு இல்லைன்னு அவளே சொல்றான் எதாவது லாஜ் கூட்டு போய் நாலு சோத்த காட்ட தானே வாய மூடா வளர்ந்து கட்டவனே லாட்ஜில எல்லாம் ரூம் போட்டா ஏதாவது சோத்துல கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க அப்புறம் இன்டர்நெட்ல உங்களையே நீங்க பாத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கும் அப்ப நாலு சதுக்கு நான் எங்கடா போறது என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு பட் அதை எப்படி சொல்றதுன்னா தெரியல 땡큐 세이프에스트 플레이스 எது தெரியுமா அவளோட வீடு தான் ஹலோ வரேன் வந்திரேன் என்ன அதோட வேற என்ன வேல என்னடா என்ன இது यार தெரியுமா ஹரிதாடா இங்க யார் மேல வந்தேன்னு சொல்றா அப்புறம்டா ஏன் கன்னத்தை தட்டி விட்டிருக்கே நேரா போ ஷோவ புடி நைட்டு வா பார்ட்டி வெச்சுக்கலாம் போ ஓடு டேய் உங்களுக்கு எதாவது குற கேட்டி கேட்கலையே

ஏடா சிட்டியை தாண்டி அவுட் வரைக்கும் வந்துட்டோம் இன்னும் எவ்வளவு தூரம் தான் ரெண்டு வில்லேஜ் மூணு பஞ்சாயத்து ஐயோ முடியலையடா

சிலு சில வேண்டாம் குளிர் அடிக்குது அடிக்குது சிறு மரம் அருமைகள் வெடிக்குது வெடிக்குது மரங்கொத்தி பறவைகள் மரம் விட்டு மரம் விட்டு பறக்கின்றதே டொடரோடய டொடடோ ரைன் ஏண்டா அவனை போக சொல்லிட்டு நீ என்ன பாடுறா பாடுற நம்ம துவார்த்தையும் தீயை வந்துக்கிட்டு இருக்கு உனக்கு சிலு சிலுன்னு குளிர் அடிக்குதாடா பாட்டு பாடுனே சரி அதை நடா கடைசியில் டொடரோட போடா போய் பின்னாடி போய் பெட்டியை பாடுறாங்க போடா ஐயோ அப்பா முடியே

நமக்காக முருகல் தோசை வாங்குறாங்க போல இருக்கு மது மதுக்கான கொஞ்சம் இயந்திரமா பின்னாடி லைட்டா தூக்கி தோசை நான் தாண்டா சாப்பிடுவேன் எதுக்கட தூக்கிய

அரித்தாப்பா ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவர் நீ பாரும இப்ப என்ன பார்த்து நாக்கு இருக்குடா கையில பக்தி புக்க வச்சு படிச்சுட்டு இருந்தேன்

அங்க. थैंक यू सर. லட்சுமி. போர் இடத்துல கரெக்டா இருக்கணும். ஓகே. மன். பிரதர். இந்த ஆர்ஜி புக் இன்சூரன்ஸ் இதெல்லாம் அதெல்லாம் பைக் ஓனர்ட்ட வாங்கி என்னது ஓனர் கிட்ட? ஹ். டேய். வாசல்ல ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வண்டியில வெயிட்டிங்ல இருக்காங்க அவங்க பெட்டி படுக்கலாம் கொண்டு ரூம்ல வைக்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கற இங்க பார் முக்கியமான செய்தி ஆமா வக்கீல் செத்து போட்டாரு என்ன விட எங்கயோ அடிச்சு பந்து எப்படி கரெக்ட்டா அவர் தலையில வந்து படும் டேய் இவரெல்லாம் எப்போ சாக வேண்டி வரா கிரைமினல்ஸ் கா ஆஜராயிட்டு இருந்தாரு எங்கயோ அடிச்சு பந்து நெத்தியில பட்டு செத்து போட்டாரு கூட அது எப்படி எங்கயோ அடிச்சு பந்து கரெக்ட்டா அவர் தலையில வந்து படும் கேக்குறேன் அடடா டேய் இதா கிரிக்கெட் பால்னு னு வெச்சுக்கோ இது இப்படி போட்டா நெத்தியில படாதா இது இப்படி படும் ஆ ஆ ரத்தம்

இப்ப உதாரணத்துக்கு <laughs> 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 முதலாளி வெளிநாட்டுல இருந்து வர போற உங்க பொண்ணு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப தான் பாக்க போறேன் அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்பப்பட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா என்னது இது

நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தே சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மரஸ்டிங்களே அதான் நல்லா என்னடா உளறற 25 ವರ್ಷಗಳக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு அதான் நீங்க வரையி வச்ச ஓவியம் ஒண்ணு 5 அடி 7 அங்கலத்துல வந்து உட்கார்ந்திருக்குது வந்து பாருங்க ஓவியமா என்ன உளறற பாருங்க உங்க பாப்பா நம்ம லாரா மாதிரியே இல்ல அச்சடிச்ச மாதிரியே இருக்காள்டா அச்சடிக்கல முதலாளி ஆண்டவ உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான் சொல்ற ஆமா உங்க வாரிசுல ஒண்ணு கோடீஸ்வரி இன்னொன்னு கோடி வீட்டு ஈஸ்வரி பேசாதன்றியா கூப்பிடுறியா முதலாளி இனிமே உங்க சொத்தை பிரிக்கணும்னா பாதி பாதியா பிரிச்சாகணும் இல்ல இல்லடா மொத்த கில்மாவும் இவளுக்கு தான்டா இவளுக்கே மொத்த கில்மாவும்னா அப்ப வீட்டுல இருக்காளே அவளுக்கு என்ன உப்புமாவா அவளுக்கும் அதே கில்மாதான் முதலாளி காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் போய் காசு நிக்க வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு டேய் நீ டாக்டர் மாத்ருபத்தை பாருங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் அப்படின்னா ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால்தான் இன்னைக்கு இருக்கேன் அதே தான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்ளோ இன்டர்வியூ குறைச்சு என்ன சொல்றீங்கிடு <laughs> <laughs> <laughs>

லாரோங்கிறது தமிழ் பேரு லாரா தமிழ் பேரா எங்க அம்மா பேரு லாவண்யா அப்பா பேரு ராஜேஷ் ரெண்டு பேரோட பெர்ஸ்லேட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன் பாத்தீங்களாடு பண்பாடு கால் தெரிற மாதிரி கர்ட்டன் கிளத்துல போட்டு இருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணகிரியே இங்க டச் நீங்க ஹோட்டல் என்னது என்ன இருக்கு இந்த சப்பல பண்றதை தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு நீ பேச வேலைக்கு வந்த பூசல கழுத்துல கட்டற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டின பைதானடா நீ தேவையில்லாத ஜர்க்கடா அதலாம் முதலாளி இவ்வளவு நேரம் பொண்ணத்துக்கு நான் பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனே அவமதிக்கிறான் இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடை யாரன்ற உண்மை நான் இப்பவே போட்டு பேக் டோர் ஓகே

அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்திரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டும் வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் உரியலாம் போக போறாரு ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாத்தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் வரட்டும்டா